Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. மீட்பர் நட்சத்திரமாக இயேசு கிறிஸ்துவின் இனித நாமத்தில் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். 1 தெசலோனிக்கேயர் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 20வது வசனம், First chapter 5 verse 20. தீர்க்க தரிசனங்களை அற்பமாய் எண்ணாதிருங்கள். எனக்கு பிரியமானவர்களே, யாரை கொண்டு வேண்டுமானாலும் கர்த்தர் பேசுவார். ஆனால் பேசுகிற போது அதில் நம்ம சில விஷயங்களை கவனிக்கணும். நல்ல ஜெபத்தில் இருப்பீங்க, ஆண்டு அன்புக்குள்ளே இருப்பீங்க. உடனே உங்களுக்கு ஒரு வார்த்தை வருது, ஒரு எச்சரிப்பு தீர்க்க தரிசனமாக வருது, இப்படி சம்பவிக்க போகிறது, இப்படி இருக்க போகிறது, இப்படி இருக்க போகுதுன்னு ஏதாவது ஒன்று விஷயங்கள் வருது. நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் உடனே மன்றாடி ஆண்டவர் சமூகத்தில் உங்களை தாழ்த்தி வெறுமையாக்கி எனக்கு ஒரு அற்புதம் செய்யும்னு சொல்லிட்டு நீங்கள் மன்றாடணும், கெஞ்சணும். எசேக்கியா ராஜாவுக்கு அப்படி வந்துருச்சு. ஏசாயா தீர்க்கதரிசி மூலமாக உனக்கு இப்படி ஜீவன் போக போகுதுன்னு உடனே அவர் மன்றாடுகிறார், அழுவுறார், எனக்கு உதவி செய்யும், நான் உங்களுடைய சமுத்திர பிள்ளை இருந்தேனே அப்படின்னு சொல்லி மன்றாடுகிறார். அப்படியே அந்த விஷயத்தை கர்த்தர் மாற்றி கொடுக்கிறார். உங்களுக்கு தீங்கான ஒரு விஷயங்கள் வருது அப்படின்னு சொன்னால் உடனே அதில் வந்துட்டு ஆண்டவருடைய சமூகத்தில் காத்திருந்து ஜெபித்து ஒரு பெரிய ஒரு அற்புதத்தை பெற்றுக்கொள்ளணும். சில நேரத்தில் ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக சில காரியங்கள் வரலாம், இல்லை வெளியில் இருக்க ஜனங்களுக்கு வரலாம். எப்படி வந்தாலும் சரி, நமக்கு தெரிஞ்சிருச்சுன்னா உடனே அதில் மன்றாடணும். எனக்கு உதவி செய்யும், என்னை மன்னிச்சிடுங்க, எனக்கு அற்புதம் செய்யுங்கன்னு சொல்லி கேட்கணும். நிறைய நேரங்கள் நான் பார்த்துருக்கிறேன். கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ளும்போது அநேகர் உதாசீனப்படுத்தினதையும் பார்த்துருக்கிறேன். சிலர் அந்த வார்த்தையை மகிமையாக எண்ணி மனம் திரும்பினதையும் பார்த்துருக்கிறேன். உதாசீனப்படுத்துகிறவர்களுடைய வாழ்க்கை சீரழிந்ததையும் பார்த்து கொண்டிருக்கிறேன். தன்னுடைய வாழ்க்கையில் கர்த்தருடைய மகிமை வரணும், தன்னை தாழ்த்தினவர்கள் ஆண்டவருடைய அன்பை பெற்றுக்கொள்ளணும்னு வசனம் சொல்லுதே என்று மன்றாடினவர்களுடைய ஆசீர்வாதங்களையும் பார்த்திருக்கிறேன். அதனால் தீர்க்க தரிசனங்களை அற்பமாக எண்ணாதிருங்கள். கர்த்தருடைய நாமத்துக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவருடைய அன்புக்காக நீங்கள் இயங்குகிறவர்களாக இருங்க. ஊழியத்து நிமித்தமாக பல இடங்களுக்கு நான் போய் கொண்டு வந்து கொண்டிருக்கிற இந்த தருணத்தில் ஒவ்வொரு முறையும் ஏதாவது ஒரு பெரிய பெரிய அற்புதங்களையும் அதிசயங்களையும் பார்க்க கர்த்தர் இறக்கம் செஞ்சுக்கிட்டே இருக்கிறார்.
கடந்த நாட்கள் ஒரு இடத்துக்கு ஊழியத்துக்கு சென்றிருந்தேன். அப்போ ஒரு தாயாரை பார்க்கிறேன். உங்களுக்கு என்னம்மா ஆசை அப்படின்னு. எனக்குன்னு ஒரு ஆசை இல்லை. அவங்களுக்கு நல்ல வயது முதிர்ந்தவர்கள், சீக்கிரத்தில் உங்களுடைய ஜீவன் ஆண்டவர் சமத்தில் போயிடும், ஒரு 1 மந்தில் முடிஞ்சிடுமா அப்படின்னாங்க. ரொம்ப நன்றியா அப்படின்னாங்க. அந்த பாஸ்ட்டுக்கு ரொம்ப வருத்தம். என்னென்னா, இவங்க தான் சபையை க்ளீன் பண்ணி தொடச்சி எல்லாம் க்ளீன் பண்ணி பக்காவாக வேலை செய்கிறவங்க, இப்படி சொல்லிட்டு போயிட்டாரே அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்கிறாங்க. அவங்களுடைய ஆசைகள் என்ன அப்படின்னு கடைசியில் கேட்கும்போது, எங்கள் வீட்டில் தொடர்ந்து டெய்லியும் ஜெபம் நடக்கணும், ஒரு வியாதியும் இல்லை, நோய் நொடி இல்லை, நல்லா இருந்தாங்க. ஆனால் தொடர்ந்து ஜெபம் பண்ணிட்டே இருக்கும்போது ஒரு இரவு கரெக்டாக 30வது நாள் அந்த இரவு அவங்களுக்கு அப்படியே ஜெபம் பண்ணிட்டு படுத்திருக்கிறாங்க, உயிர் போயிடுச்சு. உடனே ஃபோன் அடிக்கிறார், பாஸ்டர் நல்ல ஒரு மகிமையான ஆசீர்வாதமாக இந்த மாதிரி நடந்துருச்சு. அது வரைக்கும் அந்த அம்மா மட்டும்தான் சர்ச்சைக்கு வந்துட்டு இருந்தவங்க. இந்த சம்பவத்துக்கு பின்பு அந்த குடும்பத்தில் இருக்கிற யாவரும் வந்துட்டாங்க. ஒரு இடத்துக்கு பதிலாக பல பேர் இப்போ அந்த சபையில் அங்கே தள்ள மாட்டாங்க. எனக்கு பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு சொல்கிறேன், ஆசீர்வாதத்தை சுதந்திர கொள்வதற்கு ஆண்டவர் நமக்கு தெரிந்து வைத்திருக்கிற அந்த நோக்கத்தை கண்ணோக்கி பாருங்கள். அதனால் எந்த விஷயத்துக்காக இருக்கட்டும் கவனமாக கேட்கணும். தேவன் விரும்புகிற பாத்திரமாக இருக்கணும். சிலர் திருமண விஷயத்தில் தவறு பண்ணிடுறாங்க. அழகாக வேணும், அறிவாக வேணும், அந்தஸ்தாக வேணும் அப்படின்றாங்க. கிளி மாதிரி வேணுன்றாங்க. கல்யாணம் வந்ததுக்கப்புறம் தொடர்ந்து அது என்னை கொத்திக்கிட்டே இருக்குது அப்படின்றாங்க. கேட்டது கிளி மாதிரி, அப்புறம் கொத்தாமல் என்ன பண்ணுமா? அழகாக இருக்கிற பொண்ணை பார்த்துட்டுன்னா அந்த பொண்ணை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சிடவே மாட்டாங்க. எத்தனையோ பேர் எனக்கு தெரியும், பொண்ணு ரொம்ப அழகாக இருக்கணுங்க அப்படின்வாங்க. கடைசியில் ஒன்றுமில்லாமல் போயிருக்காங்க. இயேசுவின் நாமத்தில் நான் சொல்கிறேன், நீங்கள் ஆசீர்வாதமாக இருக்கணும். அப்பா, இந்த வார்த்தை மூலமாக நீங்கள் ஆசீர்வதிப்பீராக. உமக்கு பயப்படுற பயம் உண்டாகட்டும், கிருபை செய்யும். இயேசு வல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.